ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அத்தனன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நண்ணு செல்வர் உடனாகி. அத்தனன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நண்ணு செல்வர் உடனாகி. அத்து பண்ணு கல்வி சுற்றமென்னும் அல்லலற்று நின்னை வல்லபடி பாடி. அத்து பண்ணு கல்வி சுற்றமென்னும் அல்லலற்று நின்னை வல்லபடி பாடி. முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் என்ன உள்ளம் உணராதே. முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் என்ன உள்ளம் உணராதே. முட்ட வெண்மை உள்ள பட்டல் எழ்மை கொள்ளு முட்டன் இங்கன் நைவதொழியாதோ. முட்ட வெண்மை உள்ள பட்டல் எழ்மை கொள்ளு முட்டன் இங்கன் நைவதொழியாதோ. தித்தி மண்ணு தில்லை நித்தர் கண்ணினுள்ளு தித்து மண்ணு பிள்ளை முருகோனே. தித்தி மண்ணு தில்லை நித்தர் கண்ணினுள்ளு தித்து மண்ணு பிள்ளை முருகோனே. சித்தி மண்ணு செய்ய சக்தி துண்ணு கைய சித்திரவண்ண வல்லி அலர் சூடும். சித்தி மண்ணு செய்ய சக்தி துண்ணு கைய சித்திரவண்ண வல்லி அலர் சூடும். பத்தருண்மை சொல்லுற்ற செம்மன் வெள்ளி பத்தர் கன்னி புல்லு மணி மார்பா. பத்தர் உண்மை சொல்லும் உற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கன்னி புல்லு மணி மார்பா. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்கை வல்ல பெருமாளே. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்கை வல்ல பெருமாளே. பச்சை மங்கை வல்ல பெருமாளே. ஏ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.